2 Corinthians 3,
2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம்.
<clears throat> verse 6, God has made us adequate as servants of a new covenant, not of the letter, but of the Spirit.
புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராக இருக்கும்படி அவரே எங்களை தகுதியுள்ளவர்களாக்கினார். அந்த உடன்படிக்கை எழுத்திற்குரியதாயிராமல் ஆவிக்குரியதாக இருக்கிறது. எழுத்து கொல்லுகிறது, ஆவியை உயிர்ப்பிக்கிறது.
There are many expressions found among Christians which are not in the Bible.
வேதத்திலே காணப்படாத சில வாசகங்கள் கிறிஸ்தவர்கள் மத்தியிலே மிகவும் பிரபலமாக காணப்படுகிறது.
And we get used to hearing certain things which are not true.
மெய்யில்லாத சில காரியங்களை நாம் கேட்டு கேட்டு அதிலே பழகி போய்விடுகிறோம்.
I told you how we think we should call God Jehovah when we should call him Father.
தேவனை நாம் அப்பா என்று அழைப்பதற்கு பதிலாக எப்படி யெகோவா என்று அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் பார்த்தோம்.
And particularly when we sing something in a song and we hear it so many times, we think it is true.
குறிப்பாக சில பாடல்களை நாம் மீண்டும் மீண்டுமாய் மீண்டும் மீண்டுமாய் பாடிக்கொண்டே இருக்கிறோம். எவ்வளவோ முறை அந்த பாடல்களை கேட்பதினாலே அந்த பாடல்களிலே இருக்கக்கூடிய வரிகளெல்லாம் சத்தியம், உண்மை என்று நாம் நம்பிவிடுகிறோம்.
One example is how so many songs speak about Jesus as the lily of the valley and the rose of Sharon.
அநேக பாடல்களிலே இயேசு சாரோனின் ரோஜா, பள்ளத்தாக்கின் லிலி என்று பாடல்கள் இயற்றியிருக்கிறார்கள்.
That has become so commonly accepted that you cannot even change it now.
இப்பொழுது அதை மாற்றக்கூடாத அளவுக்கு அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு வாசகமாக, பாடலாக மாறிவிட்டது.
But do you know that the Bible does not say that Jesus is the rose of Sharon?
ஆனால் இயேசு சாரோனின் ரோஜா என்று வேதம் சொல்லவில்லை என்று உங்களுக்கு தெரியுமா?
If you read the Song of Solomon, the bride is called the rose of Sharon and the lily of the valley in chapter 2.
நீங்கள் உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரத்திலே வாசித்து பார்த்தால் அந்த மணவாளிதான் தன்னை சாரோனின் ரோஜாவாகவும் லீலி புஷ்பமாகவும் சொல்லுகிறாள்.
But supposing I stood in front of a congregation and said, I am the rose of Sharon. People say, well, what do you think?
நான் இதுபோல சபைக்கு முன்பாக நின்று கொண்டு நான் தான் சாரோனின் ரோஜா என்று சொன்னால்
People think I'm very arrogant.
நான் மிகுந்த பெருமைக்காரன், அகந்தி உள்ளவன் என்று எண்ணுவார்கள்.
But that's what the bride says. I am only a rose of Sharon, I'm only a lily of the valley.
நான் ஏதோ பள்ளத்தாக்கிலே காணப்படுகிற ஒரு லீலி புஷ்பம், சாரோன் பள்ளத்தாக்கிலே காணப்படுகிற ஒரு ரோஜா புஷ்பம் என்று அந்த மணவாளி சொல்லுகிறாள்.
Or now take another expression,
இன்னொரு வாசகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்.
servant of God.
தேவனுடைய ஊழியர்.
Supposing I ask you, are you a servant of God?
நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், நீங்கள் தேவ ஊழியரா?
Oh, no, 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 no.
இல்லை, இல்லை, நான் தேவனுடைய பிள்ளைதான், நான் தேவ ஊழியரெல்லாம் அல்ல.
I'm only a child of God. Supposing You go to a rich man's house,
ஒரு பணக்காரனுடைய வீட்டுக்கு போகிறீர்கள்.
and that person says, this is my daughter,
அந்த பணக்காரர் தங்களுடைய மகளை உங்களுக்கு அறிமுகப்படுத்த வைக்கிறார். இதுதான் என்னுடைய மகள்,
this is my servant.
இது என்னுடைய ஊழியக்காரன்.
Oh, this is your servant, I see.
ஓ, இது உங்கள் ஊழியக்காரரா என்று அவரை நீங்கள் வணங்குகிறீர்கள்.
He will wonder, what is this? You think my servant is greater than my daughter?
இது என்ன, என்னுடைய மகளை காட்டிலும் என்னுடைய வேலைக்காரன் தான் பெரியவன் என்று எண்ணுகிறீர்களா என்ன? இது ஆச்சரியப்படுகிறார் அவர்.
That is a wrong idea believers have.
இன்றைக்கு விசுவாசிகளுக்கு இருக்கக்கூடிய தவறான ஒரு கருத்து,
I'm not a servant of God, I'm only a son of God.
நான் தேவ ஊழியன் அல்ல, நான் தேவனுடைய பிள்ளை மட்டும்தான்.
So many wrong ideas we have got in our head because we don't read the Bible.
நாம் வேதத்தை ஒழுங்காக வாசிக்காதபடினாலே எவ்வளோ தவறான அபிப்பிராயங்கள் நம்முடைய தலைக்குள் ஏறிவிட்டது.
We get our understanding from songs,
நம்முடைய புரிந்து கொள்ளுதலை பாடல்களின் மூலமாக பெற்றுக்கொள்கிறோம்.
and nowadays from Christian TV preachers
இன்றைக்கு கிறிஸ்தவ தொலைக்காட்சி பிரசங்கியார்கள் மூலமாக அந்த கருத்துக்களை பெற்றுக்கொள்கிறோம்.
and many other preachers
இன்னும் பல பிரசங்கியார்கள் மூலமாக
who don't read the Bible properly themselves.
தாங்களாகவே வேதத்தை ஒழுங்காக வாசிக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட பிரசங்கியார்கள் எவ்வளவோ தவறான அபிப்பிராயங்கள்.
So many wrong ideas. I have spent my life trying to correct these wrong ideas.
இப்படிப்பட்ட தவறான கருத்துக்களை எல்லாம் சரிப்படுத்த முடியாத என்னுடைய வாழ்க்கை முழுவதுமாய் பிரயாசப்பட்டிருக்கிறேன்.
When I tell people, do you know that the whole New Testament does not say you must give your tithe?
முழு புதிய உடன்படிக்கை புதிய ஏற்பாட்டு புத்தகங்களிலுமே நீங்கள் வாசித்து பார்த்தால் தசமபாகம் கொடுங்கள் என்ற வசனமே இல்லை என்று சொல்லி பார்த்திருக்கிறேன்.
And I said, even in the Old Testament,
பழைய ஏற்பாட்டிலேயும் கூட
do you know what God told people to do with their tithe?
தங்களுடைய தசமபாகத்தை வைத்து தேவன் என்ன செய்ய சொன்னார் என்று உங்களுக்கு தெரியுமா?
See, the tithe in the Old Testament was never money because they did not work in offices and factories and get salaries.
பழைய ஏற்பாட்டு காலத்திலே இதுபோல அலுவலகங்களிலே தொழிற்சாலைகளிலே அவர்களெல்லாம் வேலை செய்து மாத சம்பளம் வாங்கவில்லை.
They were all farmers and shepherds.
ஆகவே தசமபாகம் பணம் அல்ல.
Their tithe was sheep and grain and things like that.
அவர்கள் எல்லாருமே விவசாயிகளாக இருந்தார்கள் அல்லது மேய்ப்பர்களாக இருந்தார்கள். அவர்கள் கொடுக்கக்கூடிய தசமபாகம் எல்லாம் தானியங்கள் அல்லது ஆடுகள், பணமே அல்ல.
No, it was not money. It was flocks and grain.
மந்தைகள், தானியங்கள், இவைகளைத்தான் தசமபாகமாக கொண்டு வந்தார்கள்.
That was tithe. That means, because there was one tribe in Israel that was devoted to looking after the temple.
இஸ்ரவேலிலே ஒரு கோத்திரம் தேவனுடைய ஆலயத்தினுடைய காரியங்களை மட்டுமே பராமரிக்கும்படியாக வேறு பிரிக்கப்பட்டது.
So God said, see, they must not do any farming or shepherding.
ஆகவே இவர்கள் விவசாய வேலையோ அல்லது ஆடு மேய்க்கிற வேலையோ இவர்கள் செய்யக்கூடாது.
So since 11 of you tribes, you do shepherding and farming.
இந்த மீதி உள்ள 11 கோத்திரத்தார் நீங்கள் ஆடு மேய்க்கிற வேலையும் விவசாய வேலையும் செய்கிறபடினாலே,
And when I bless you, please take 10% and give it to these priests so that they don't have to work.
நான் உங்களுக்கு ஆசீர்வதிக்கிறபடினாலே அதில் 10% இந்த ஆசாரியர்களுக்கு கொடுங்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் இந்த வேலைகளை செய்வதில்லை.
That is sensible.
அது புத்திக்கு ஏற்றதாக இருக்கிறது.
Then here is an amazing verse
இங்கே ஒரு வியப்பான ஒரு வார்த்தை இருக்கிறது.
in Deuteronomy chapter 14.
உபாகமம் 14ஆம் அதிகாரம்
Verse 22.
22ஆம் வசனம்.
You must surely tithe all the produce from what you sow that comes from the field every year.
உன் தேவனாய கர்த்தருக்கு நீ வருஷந்தோறும் விதைக்கிற விதைப்பினாலே வயலில் விளையும் எல்லா பலனிலும் தசம பாகத்தை பிரித்து கொடுக்க வேண்டும்.
And then, if the distance is so great, that means they had to all go to Jerusalem.
அந்த தூரம் அதிகமாக இருக்குமானால், என்றால் அந்த நாட்களில் எல்லாரும் எருசலேமுக்கு தான் போக வேண்டியிருந்தது.
Verse 24. So if you're living far away in Galilee or somewhere,
24ஆம் வசனம். நீ தூரத்திலே கலிலேயா என்ற தேசத்திலே அல்லது தூர இடத்திலே இருந்தால்
and you can't bring all your tithe to Jerusalem because it's so many kilometers away,
எத்தனையோ மைல்களுக்கு அப்பால் இருக்கிறபடினாலே நீங்கள் தசம பாகங்களை எல்லாம் தூக்கி சுமந்து கொண்டு வருவது கஷ்டம்.
that itself shows it's not money.
இதுவே அது பணம் இல்லை என்பதை நமக்கு காண்பிக்கிறது.
It is, you can't carry all these sheep to Jerusalem
இந்த ஆடுகள் எல்லாம் 10ல் ஒரு பங்கு ஆடுகள் எல்லாம் எப்படி நீங்கள் எருசலேமுக்கு கொண்டு வருவது?
because that is so far away.
அது வெகு தூரமாக இருக்கிறதுனால்
Then sell that and make money. I mean, sell your sheep and your grain for money.
உங்களுடைய தானியத்தையும் ஆடு மாடுகளையும் பணத்திற்கென்று அதை விற்று பணமாக்கி, 25ஆம் வசனம், பணமாக்கி பண முடிப்பை நீங்க கர்த்தர் தெரிந்து கொண்ட ஸ்தலத்தை கொண்டு வாருங்கள்.
Verse 25, then take the money there. And when you take the money to Jerusalem, what should you do?
அந்த பணத்தை எருசலேமுக்கு கொண்டு போகும்பொழுது அதை வைத்து என்ன செய்ய வேண்டும்?
Don't put it in the offering box.
அதை காணிக்கை பெட்டியிலே போட வேண்டாம்.
Go and get some wine and some strong drink and whatever your heart desires, biryani or anything, just sit there and eat it.
போய் நீங்கள் திராட்சரசம் மதுபானம் முதலியன சகலவற்றையும் பணம் கொடுத்து வாங்கி பிரியாணி எது வேண்டுமானாலும் நீங்கள் வாங்கி சந்தோஷமாய் சாப்பிடுங்கள்.
Have you heard any pastor in the world preach on this verse?
இந்த வசனத்தின் அடிப்படையில் எந்த பாஸ்டராவது பிரசங்கம் பண்ணுகிறதை நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா?
They will never allow you to read this verse.
இந்த வசனத்தை நீங்கள் வாசிப்பதை அனுமதிக்கவே மாட்டார்கள்.
And this is even in the Old Testament.
அது பழைய ஏற்பாடு என்று சொல்லிவிடுவார்கள்.
And you must rejoice in the presence of God with your family.
நீங்கள் குடும்பமாக கர்த்தருடைய சந்நிதியிலே நீங்கள் சந்தோஷப்படுவீர்களாக.
All pastors are against me because I show people these verses.
இந்த வசனம் எல்லாம் நான் காண்பிக்கிறேன் அப்படின்னாலே அநேக பாஸ்டர்மார்கள் என்னை வெறுக்கிறார்கள்.
This is Old Testament.
இது பழைய ஏற்பாடு.
God wanted people to be happy.
ஜனங்கள் சந்தோஷமா இருக்கும்படியாய் தேவன் விரும்பினார்.
So different from the understanding people have.
இன்றைக்கு ஜனங்கள் வைத்திருக்கக்கூடிய புரிந்து கொள்ளுதலுக்கும் இதற்கும் எவ்வளவு வித்தியாசம்.
And when you do that, if you see one poor Levite there, don't neglect him.
இதை செய்யும் பொழுது
Please give him also some of that biryani and that what you're drinking.
அங்கே லேவியன் ஒருவன் ஏழையை பார்க்கும் பொழுது அவனுக்கு இல்லாதபடினாலே அவனை கைவிட வேண்டாம். அவனுக்கு கொஞ்சம் பிரியாணியும் திராட்சை ரசமும் கொஞ்சம் கொடுங்கள்.
Yeah, that is, we'll do that.
நாம் அதை செய்கிறோம்.
So I'm just showing you some example.
நான் ஒரு சில உதாரணங்களை உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
There are many things like that. So we read in 2 Corinthians 3 that we are to be servants of the new covenant.
இதுபோல பல காரியங்களிலே நாம் தவறான அபிப்பிராயம் கொண்டிருக்கிறோம். நாம் இப்பொழுது 2 கொரிந்தியர் 3:6 எடுத்துக்கொள்வோம். நாம் புது உடன்படிக்கையின் ஊழியராய் இருக்கும்படி.
Who is that?
இது யார்?
All of you.
நீங்கள் எல்லாரும், நான் மட்டுமல்ல, நான் உங்களைப் போலவே நானும் ஒருவன்.
Not me. I'm just like one of you. That is why we don't have any titles in our church.
ஆகவே தான் நம்முடைய சபைகளில் யாருக்கும் பட்டம் இல்லை.
All our brothers and sisters.
எல்லாரும் சகோதரர்கள் சகோதரிகள்.
We have different functions.
ஒவ்வொருவருக்கும் வித்தியாசமான பணிகள் இருக்கிறது.
Just like we say, there's all members of this body.
இந்த அவயவங்கள் எல்லாம் இந்த சரீரத்திலே ஒரு பங்காக இருக்கிறது.
Some are more important, like heart and tongue and all that.
இருதயம், நாவு போன்ற சில உறுப்புகள் முக்கியமான உறுப்புகளாக இருக்கிறது.
But that doesn't mean the small members are unimportant.
உடனடியாக சிறு உறுப்புகள் எல்லாம் தேவையற்றது என்று சொல்ல முடியாது.
They're also members.
அவர்களும் அங்கங்கள் தான்.
And every member has a function.
ஒவ்வொரு அவயவத்திற்கும் ஒரு பணி இருக்கிறது.
So nobody sitting here, even the small children, must not say, oh, I'm useless, I'm nobody.
இங்கே உட்கார்ந்திருக்கிற சிறு பிள்ளைகளும் கூட நான் என்ன செய்வது, நான் பிரயோஜனமற்றவன், எனக்கெல்லாம் ஒன்றும் செய்ய தெரியாதுன்னு சொல்லக்கூடாது.
And sometimes sisters think, oh, what do we do?
எல்லாருக்கும் பணிகள் இருக்கிறது.
We just cook the food and that's all.
சில சமயத்தில் சகோதரிகள் என்னெல்லாம், நாங்கள் என்ன சமையலறை சமையல் கட்டில் போய் எப்போது பார்த்தாலும் சமைத்துக் கொண்டே இருக்கிறோம், வேறு என்ன செய்ய முடியும்?
No, you can also be a witness for Christ.
நீங்களும் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக இருக்க முடியும்.
You know, somebody comes to your home, you can share a word to encourage them.
உங்கள் வீட்டுக்கு யாராவது வருகிறார்கள், அவர்களிடத்திலே நீங்கள் ஒரு உற்சாகத்தின் வார்த்தையை பகிர்ந்து கொள்ளலாம்.
If you've heard me speak, you've heard me speak about different members of the body.
நான் பேசுகிறதை நீங்கள் கேட்டிருந்தால் நீங்கள் உங்களுக்கு நினைவுக்கு வரும்.
That
சரீரத்தின் வித்தியாசமான அவயவங்களை குறித்து பேசியிருக்கிறேன்.
I say that the little finger is what many people say, very small, unimportant.
இந்த சுண்டு விரலை பார்த்து சொல்கிறார்கள், இது மிக முக்கியமற்ற ஒரு உறுப்பு, ரொம்ப சின்னதாக இருக்கிறது.
And in that there's a nail.
அந்த சுண்டு விரலுக்கு கூட ஒரு நகம் இருக்கிறது.
That is so small and unimportant.
அது எவ்வளவு சிறிதாக இருக்கிறது, அது முக்கியமற்றதாக இருக்கிறது.
And you can think in the body of Christ, you're like that. I'm not even a little finger, I'm only a nail.
நான் கிறிஸ்துவின் சரீரமாக சபையிலே ஒரு சுண்டு விரல் கூட கிடையாது, ஒரு நெகமாகத்தான் இருக்கிறேன் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கலாம்.
But when you feel scratchy somewhere,
அரிக்கும் பொழுது
your heart, liver, tongue, nothing can help you.
உங்களுடைய இருதயமோ ஈரலோ உங்களுடைய நாவோ எதுவுமே அந்த அரிப்பை சரி செய்ய முடியாது.
Only the small nail will help you that time.
இந்த சின்ன நகம்தான் அந்த சொறியை சரி செய்ய முடியும்.
So don't think you're unimportant.
ஆகவே நான் முக்கியமற்றவன் என்று எண்ண வேண்டாம்.
And the scratching ministry is called the ministry of encouragement.
இந்த அரிக்கும் பொழுது சொரிந்து விடக்கூடிய ஊழியமானது உற்சாகப்படுத்தக்கூடிய ஊழியம் என்று அழைக்கப்படுகிறது.
Can you encourage somebody?
யாரையாவது நீங்கள் உற்சாகப்படுத்த முடியுமா?
Can you scratch somebody's back and he feels so nice? <laughs>
அவருக்கு முதுகு அரிக்கிறது, அவர் கொஞ்சம் சொரிந்து விட முடியுமா?
Because he cannot reach. Oh, brother, please scratch my back. <laughs>
அவராலே அந்த இடத்துக்கு கொண்டு போ கை எட்டவில்லை. ஆகவே சகோதரி கொஞ்சம் இந்த இடத்துல அரிச்சு விடு, சொரிஞ்சு விடுங்க என்று சொல்கிறோம்.
And how nice you feel when somebody scratches your <laughs> back.
யாராவது உங்களுக்கு சொரிந்து விட்டால் எவ்வளவு சுகமாக இருக்கிறது.
Do you know a word of encouragement is like that for anybody who comes to your house?
உங்கள் வீட்டுக்கு வருகிற சொந்த வருகிற ஒரு யாராக இருந்தாலும் நீங்கள் உற்சாகத்தின் வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும் பொழுது அவருக்கு அவ்வளவு சுகமாக இருக்கும்.
So, all of you can be back scratchers from now on.
ஆக இப்பொழுது எல்லாருமே நீங்கள் முதுகு சொரிந்து விடுவர்களாக இருக்க முடியும்.
I mean, encourage people who come to your house.
உங்கள் வீடுகளுக்கு வருகிறவர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
Say something nice and Tell them how God can solve every problem
உற்சாகமான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளுங்கள், சொல்லுங்கள் எப்படி தேவனால் எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும்.
and encourage them. The world is full of discouraged people.
இந்த உலகமானது அதைரியத்தினாலே சோர்வினாலே நிறைந்து காணப்படுகிறது. நீங்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
Even the neighbors and all, oh, everybody is complaining about something or the other.
உங்க பக்கத்து வீட்டுக்காரை எடுத்துக்கொள்ளும், ஏதோ இதுவோ அதுவோ குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள்.
Why not you be a cheerful person, always encouraging people?
ஏன் நீங்கள் எப்பொழுது பார்த்தாலும் சந்தோஷமுள்ளவர்களாய் எப்பொழுதும் உற்சாகப்படுத்துகிறவர்களாய் இருக்கக்கூடாது? முகமலர்ச்சியோடு
Even if you smile at a person, that's an encouragement.
ஒருவரை பார்த்து புன்முறுவல் செய்தாலே அது எவ்வளவு உற்சாகத்தை அவர் கொடுக்கிறது.
It doesn't even cost you anything. How much does it cost you to smile?
நீங்கள் புன்முறுவல் செய்வதற்கு எவ்வளவு செலவாகிறது? சக்தி ஒன்றுமில்லை.
Nothing. Now I'll tell you a true story.
உண்மையான ஒரு கதையை சம்பவத்தை சொல்லுகிறேன்.
This is a true story.
இது மெய்யாய் நடந்த ஒரு சம்பவம்.
It happened in America.
அமெரிக்காவிலே நடந்த ஒரு சம்பவம்.
It happened in the town where my children are staying.
என்னுடைய மகன்கள் தங்கியிருக்கக்கூடிய, பிள்ளைகள் தங்கியிருக்கக்கூடிய பட்டணத்தில் நடந்த காரியம்.
We did not know this man, but we heard about it.
அந்த நபரை நேரடியாக எங்களுக்கு தெரியாவிட்டாலும் அவரை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறோம்.
This man was so discouraged. He was not married.
மிகவும் சோர்ந்து போயிருந்தாராம்.
He was living in a room all by himself.
அவருக்கு திருமணமாகவில்லை. தன்னுடைய அறையிலே தன்னந்தனியாய் அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார்.
Very discouraged, no friends.
அவருக்கு நண்பர்களே கிடையாது. அதிகமாய் சோர்வடைந்திருந்தார்.
And one day he got so fed up.
ஒரு நாளிலே வாழ்க்கை அவருக்கு மிகவும் சலித்து போய்விட்டது.
There was a big bridge there. He said, I'll go to that bridge and jump and commit suicide.
அங்கே ஒரு பெரிய பாலம் இருந்தது. அந்த பாலத்திலே நான் போய் குதித்து தற்கொலை செய்து விடுகிறேன் என்று முடிவுக்கு வந்தார்.
So he wrote in his book.
ஆகவே தன்னுடைய புத்தகத்தில் எழுதினார்,
So some of these lonely people write sometimes in their books, diary like.
இது போன்ற தன்னந்தனியாய் கவலை போட்டுக் கொண்டிருக்கிறவர்கள் தங்களுடைய டைரியிலேயும் தங்களுடைய புத்தகங்களிலேயும் இப்படி எழுதி வைப்பார்கள், கிறுக்கி வைப்பார்கள்.
And he wrote in his book,
தன்னுடைய புத்தகத்தில் எழுதுகிறார்,
I'm going to go to this bridge and commit suicide today.
நான் இந்த பாலத்திற்கு சென்று தற்கொலை செய்ய போகிறேன்.
But on the way, if one person smiles at me,
போகிற வழியிலே குறைந்தபட்சம் ஒரு நபர் என்னை பார்த்து சிரித்து விட்டால், புன்னகை பூத்தால்
I'll turn back to my house.
நான் என்னுடைய அறைக்கு திரும்பி வந்து விடுவேன்.
He walked to the bridge.
நேரடியாக அந்த பாலத்தை நோக்கி நடந்து போகிறான்.
Everybody was busy. Nobody smiled at him.
எல்லாரும் பிஸியாக அங்கேயும் இங்குமாய் போய் கொண்டிருக்கிறாள். யாரும் இவரை பார்த்த பாடில்லை, சிரித்த பாடும் இல்லை.
He jumped and committed suicide.
அவர் குதித்து தற்கொலை செய்து கொண்டார்.
They picked him up. The police and all came, picked up his dead body.
Police எல்லாம் வந்தார்கள். அந்த செத்த சரீரத்தை தூக்கினார்கள்.
They found his identity card and found out where he was living.
அவருடைய ஐடென்டிட்டி கார்டை கண்டுபிடித்து அதனுடைய விலாசத்தை எல்லாம் கண்டுபிடித்து எங்கே வாழ்கிறார் என்று கண்டுபிடித்தார்கள்.
They went to his house.
அவருடைய வீட்டுக்கு சென்றார்கள்.
They saw this diary.
இந்த டைரியை பார்த்தார்கள்.
If I see one person who will smile at me on the way to the bridge, I will not commit suicide.
பாலத்திற்கு போகிற வழியிலே ஒரு நபர் என்னை பார்த்து புன்னகை பூத்தால் நான் தற்கொலை செய்ய மாட்டேன், திரும்பி வந்து விடுவேன் என்று எழுதினதை பார்த்தார்.
You know what I thought when I read that true story?
இந்த மெய்யாய் நடந்த சம்பவத்தை நான் வாசித்த பொழுது எப்படி உணர்ந்தேன் தெரியுமா?
This is one doctor has written this true story there in the...
ஒரு மருத்துவர் இந்த உண்மையான சம்பவத்தை எழுதியிருக்கிறார்.
It's on the internet. You can read it.
இணையதளத்தில் இருக்கிறது, நீங்கள் அதை வாசித்து பார்க்கலாம்.
You know what thought came to me?
எனக்கு என்ன சிந்தனை வந்தது தெரியுமா?
I said, Lord, if I was walking on that bridge
ஆண்டவரே, நான் அந்த பாலத்திலே நடந்து கொண்டிருந்தால்
and I saw this one lonely man walking,
தன்னந்தனியாய் வரக்கூடிய இந்த மனிதனை பார்த்து, அவர் யார் என்று எனக்கு தெரியாது,
I don't know who he is, would I have walked smilingly at him?
நான் அவரை பார்த்து புன்னகை பூத்திருந்திருப்பேனா, சிரித்திருப்பேனா,
Or would I be worried about with all my problems in my own head?
அல்லது எனக்குரிய தலைவலியே போதுமானதாக இருக்கிறது என்று சொல்லி கவலையோடு கூட போயிருந்திருப்பேனா?
What are we Christians supposed to be in this world for?
கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடிய நாம் இந்த உலகத்தில் எதற்காக நாம் இருக்கிறோம்?
The Bible says, cast your burden upon the Lord.
உன்னுடைய பாரத்தை கர்த்தர் மீது வைத்துவிடு, வேதம் சொல்கிறது.
He'll take care of your burdens,
உன்னுடைய பாரத்தை அவர் பொறுப்படுத்திக் கொள்வார்.
and you lift the burdens of other people.
நீங்கள் மற்றவருடைய பாரத்தை சற்று இறக்கி வையுங்கள்.
So it's one of the things I've tried to do in my life.
என்னுடைய வாழ்க்கையிலே நான் இந்த ஒரு காரியத்தை செய்ய பிரயாசப்பட்டிருக்கிறேன்.
I said, Lord, I want my hands to be always empty.
ஆண்டவரே, என்னுடைய கரம் எப்பொழுதுமே வெறுமையாகவே இருக்க வேண்டும்.
That means no burdens of my own.
அதனுடைய பொருள் என்னவென்றால், என்னுடைய சொந்த பாரம் என்னுடைய கரத்தில் இருக்கக்கூடாது.
There are burdens,
பாரங்கள் இருக்கிறது,
but I cast them on the Lord.
ஆனால் அதை அப்படியே தேவனிடத்திலே போட்டு விடுவேன்.
Lord, you can handle that better than me.
ஆண்டவர், என்னை காட்டிலும் நீர் அதை சிறந்த விதத்திலே கையாள முடியும்.
And let me lift the burdens of other people.
நான் மற்றவருடைய பாரத்தை சற்று லகுவாக்கி விடட்டும்.
Sometimes all that people need is somebody to just listen to them for 5 minutes. That's all.
சில சமயத்திலே சில மக்களுக்கு தேவையானதெல்லாம் என்ன தெரியுமா? அவர்களுக்கு செவி கொடுக்கக்கூடிய ஒரு காது, அவர்களை சொல்லுவதை கேட்பதற்கு ஒரு நபர் இருந்தால் போதும்.
You say, I have no gift.
எனக்கு வரமே இல்லையே brother.
Have you got a ear?
உங்களுக்கு காது இருக்கிறதா?
Even if 1 ear is deaf, have you got 1 ear at least that is working?
ஒரு காதான் செவிடாய் போய்விட்டது, இன்னும் ஒரு காதாவது இருக்கிறதா?
1 ear is enough. You don't need 2 ears.
ஒரு காது போதும், ரெண்டு காதுகள் கூட தேவையில்லை.
And can you listen?
உங்களால் கவனிக்க முடியுமா யாராவது பேசுகிறது?
That is a gift.
அது ஒரு வரம்.
Most people in the world have no time to listen.
உலகத்தில் அநேகருக்கு யாராவது பேசுவதற்கு செவி கொடுப்பதற்கு நேரமில்லை.
They are so busy talking, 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 talking. There's no time to listen.
அவர்களுக்கெல்லாம் பேசி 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 அதிலேயே திளைத்து போயிருக்கிறார்கள். கேட்பதற்கு அவர்களுக்கு நேரமில்லை.
Many people, all they want is somebody to listen to.
அநேகருக்கு தேவையானதெல்லாம் நான் பேசுகிற என்னுடைய பாரங்களை யாராவது செவி கொடுத்து கேட்க மாட்டார்களா?
And there are many, many lonely, discouraged people in the world.
உலகத்தில் அநேக தன்னந்தனியாய் அதேரியப்பட்டு சோர்வடைந்திருக்கக்கூடிய மக்கள் உண்டு.
In your office, many of you work in the hospital.
நீங்கள் அலுவலகத்திலே அல்லது ஆஸ்பத்திரியிலே வேலை செய்கிறவர்களாக இருந்தால்
Oh, full of needy people.
தேவை நிறைந்த மக்கள் அநேகர் இருக்கிறார்கள்.
So many people come from all over the country here.
நாடு முழுவதிலுமிருந்து பல மக்கள் இந்த பட்டணத்தை நோக்கி வருகிறார்கள்.
And Ask God to lead you to some of them.
ஆண்டவரே, இப்படிப்பட்ட நபர் ஒருவரிடத்தில் என்னை வழிநடத்தும் என்று ஆண்டவரிடத்தில் கேளுங்கள்.
Especially if somebody comes to your house
குறிப்பாக உங்கள் வீடுகளுக்கு யாராவது வந்தால்,
or some neighbor tells you about their problems.
அல்லது உங்களுடைய அயலகத்தார் உங்களுக்கு தங்களுடைய பிரச்சனையை பற்றி சொல்கிறார்கள்,
Why not speak a word of encouragement
ஏன் ஒரு உற்சாக வார்த்தையை பேசக்கூடாது?
that Jesus can help you?
இயேசு அவருக்கு உதவி செய்ய முடியும், இயேசுடைய பிரச்சனை தீர்க்க முடியும் என்று சொல்லுங்கள்.
Jesus can solve your problem. Even little children, God can use them.
சிறு பிள்ளைகளை கூட தேவன் பயன்படுத்த முடியும்.
You got friends in school?
சிறு பிள்ளைகளே, உங்களுக்கு பள்ளியிலே ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறார்களா?
You can tell them about Jesus.
அவர்கள் இயேசுவை பற்றி நீங்கள் சொல்லலாம்.
God can do amazing things.
தேவன் வியக்கத்தக்க காரியங்களை செய்ய முடியும்.
So everybody can be a servant of the new covenant.
ஆகவே ஒவ்வொருவரும் புது உடன்படிக்கையின் ஊழியராய் இருக்க முடியும்.
So when it says here, God has made us servants of the new covenant,
தேவன் எங்களை புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராய் ஆக்கியிருக்கிறார் என்று சொன்னால்,
everybody sitting here, even the children, you must say, God, make me a servant of the new covenant.
இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும், சிறு பிள்ளைகளையும் சேர்த்து சொல்கிறேன், நீங்கள் சொல்ல வேண்டும், தேவன் என்னை புது உடன்படிக்கையின் ஊழியக்காரனாய் வைத்திருக்கிறார், தகுதியுள்ளவனாய் மாற்றிருக்கிறார்.
We may have different functions. You may not be a heart, you may be just a little nail.
நீங்கள் ஒரு இருதயமாய் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் சிறு நகமாக இருக்கலாம்.
But you can encourage somebody.
ஆனால் நீங்கள் ஒருவர் உற்சாகப்படுத்த முடியும்.